காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது ஸ்ரீ தண்டியடிகள் நாயனார். அவர் எங்க பிறந்தார்? பிறந்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவாரூர். இதுதான் அவர் பிறந்த ஊர். இந்த ஊர் ஸ்தலத்தில் என்ன சிறப்பு? திருவாரூர்னு சொன்னால் தியாகேச பெருமான், கமலாம்பிகைக்கு தனி சன்னதி உண்டு. இது சோழர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவில். திருவாரூருக்கு வேற என்ன சிறப்பு? சோழர்கள் 5 நகரங்களை தலைமையிடமாக கொண்டு, தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தார்கள். அதில் திருவாரூருக்கு சிறப்பிடம் உண்டு. சொல்லுவாங்க, வேதாரண்யம் விளக்கழகு, திருவாரூர் தேரழகு, மன்னார்குடி மதிலழகு. இதில் ஒரு குலம் உண்டு இந்த ஸ்தலத்தில், கமலாலயம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட குலம். இந்த குலத்துக்கு என்ன சிறப்பு? இவர் என்ன தொண்டு செஞ்சார் இந்த குலத்துக்காக? இதை நாம் பார்க்கலாம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவில், கிட்டத்தட்ட 33 ஏக்கர் பரப்பளவு கொண்ட திருவாரூர் கோவில். அதில் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளம் மேற்கு பகுதியில் உள்ளது. ஸ்ரீ தண்டியடிகள் நாயனார் திருவாரூரில் பிறந்தார். இவர் என்ன தொண்டு செஞ்சார்? அவருக்கு பிறவியிலேயே கண் பார்வை கிடையாது. அவர் என்ன தொண்டு செய்ய முடியும் நாம் நினைக்கலாம். ஐயனுக்கு தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா இந்த பிறவியில் அவர் நமக்கு என்ன கொடுத்தாருன்னு தான் நம்ம பார்க்கணும். என்ன என்கிட்ட இல்லைன்னு பார்க்கக்கூடாது. அதுக்கு உதாரணம் ஸ்ரீ தண்டியடிகள் நாயனார். சப்த விடங்க தலங்கள்னு சொல்லுவாங்க. நடனத்தை அடிப்படையாக கொண்ட வழிபாட்டு தலங்கள் 7. அதில் திருவாரூருக்கு சிறப்பிடம் உண்டு. இது ஸ்தல சிறப்பு. அந்த கோவிலோட பிரம்மாண்டம் தான் என்ன? 9 கோபுரங்கள், அதில் 120 அடி ராஜகோபுரம். சோழர்கள்னு சொன்னால் பிரம்மாண்டம், இதுதான் அவங்களுடைய குறியீடு. எதை தொட்டாலும் பிரம்மாண்டமாக தான் செய்வாங்க. அவங்களுக்கு அப்படி தான் பழக்கம். மிக பரந்த மனசு. 80 விமானங்கள் உண்டு இந்த கோவிலில். 12 மதில்கள், 13 மண்டபங்கள், 86 விநாயகர் சிலைகள், 365 லிங்கங்கள் கொண்ட மிகப்பெரிய கோவில். இந்த கோவிலில் அவர் என்ன தொண்டு செஞ்சார்?
தினந்தோறும் வருவார். அவருக்கு கண் பார்வை இல்லைனாலும் சிவனை மனசுல வழிபடுவார், நமச்சிவாய மந்திரம் சொல்லுவார். 13 மண்டபங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் தேவாசிரிய மண்டபத்தில் வந்து அமர்ந்துக்குவார். ஏன்னா அந்த கோவிலை ஒரு தடவை சுற்றுறதுக்கே ரொம்ப செலவாகும் நேரம். அமைதியாக வந்து உக்காந்துக்குவார். சிவனோட நாமத்தை மனசில் ஜபிச்சுக்குவார், ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு. அவருக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் உதித்தது, நாம் என்ன செய்ய முடியும் ஐயனுக்கு, நம்மால் என்ன செய்ய முடியும்? அப்போ யோசனை பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற சிவனடியார்கள் ஒரு வார்த்தை உரைக்கிறாங்க. என்னன்னா, இந்த திருக்குளம் பாழாயிட்டு வருது, சமணர்கள் அங்கே புகுந்து ஆதிக்கம் பண்ணுறாங்க, அவங்க தங்களுடைய மடத்தை நிறுவ பாடுபடுறாங்க, அந்த இடத்துல தன்னுடைய மதத்தை பரப்புறதுக்கு எண்ணம் வைக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு சொல்கிறாங்க. அவர்கள் சமணர்கள், அவர்கள் பாழிகளையும் பள்ளிகளையும் அந்த இடத்துல கட்டுறாங்க, குளத்தை தூர்த்துட்டாங்க. அப்போ இவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது, நாம ஏன் தனி ஒரு ஆளாக இந்த குளத்தை தூர்வாரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் யாருடைய உதவியும் தேடி போகலை. கையில் ஒரு மண்வெட்டியும் ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். ஒரு 2 கழியை எடுத்துக்கிட்டாரு, ஒரு கயிறையும் எடுத்துக்கிட்டாரு. கயிறோட ஒரு முனைய குளத்தை ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த இடத்துல அவர் நட்டுட்டாரு. இன்னொரு முனைய குளத்துக்கு வெளியே கரையில் கட்டிட்டாரு. அந்த கயித்தை பிடிச்சிக்கிட்டு மண்வெட்டியால் மண்ணை அள்ளி கூடையில் போட்டுக்கிட்டு வெளியேற்றுமை கொட்டுவார். இதை தினந்தோறும் ஒரு திருப்பணியாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். யாரோட உதவியும் அவர் கேட்கல. இதை பார்க்குறாங்க சமணர்கள். அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வீண் விவாதம் செய்யணும்னு முடிவு பண்ணுறாங்க. தண்டியடிகள் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ தினந்தோறும் இப்படி மண்ணை வெட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தா இங்கே இருக்கிற ஜீவராசிகள்லாம் அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சண்டையிட வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஐயா, எனக்கு இந்த ஒரு எண்ணம் உதித்தது, ஐயனோட திருக்குளத்தை நான் தூர்வாரணும்னு சொல்லிட்டு அதைத்தான் நான் செய்கிறேன், என்ன தொந்தரவு செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க விடலை, ஒவ்வொரு நாளும் வந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க. இவர் ஒரு முடிவு பண்ணிட்டாரு, ஒன்று நாம் திருக்குளத்தை தூர்வாரணும், இல்லை இவங்க இங்கேருந்து கிளம்பி போயிடணும்.
ஏன்னா இவங்க இருந்தாக்கா நம்மால் அந்த வேலையை செய்ய முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டார். சரி, ஒரு நாள் வராங்க சமணர்கள். உனக்கு சொன்னால் காது கேட்காதா, கண்ணு தான் இல்லைன்னு பார்த்தோம், காதும் மந்தமா உனக்கு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அவர்கிட்ட இருக்கிற மண்வெட்டியை பிடுங்கி எரிஞ்சிடுறாங்க. அவர் ரொம்ப சோகமாயிடுறாரு. ஐயனுக்கு தானே திருப்பணி செய்ய வந்தேன், எனக்கு ஏன் இவ்வளோ இடைஞ்சல், எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை கொடுக்குற ஐயனேன்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே நுழைஞ்சி மனசுருக வேண்டுறாரு. என்ன காப்பாத்து, நீ தான் இதுக்கு முடிவு பண்ணணும், நீ தான் இதை நிறைவேற்றணும், இந்த குளத்தை தூர்வார பணி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. அப்போ சமணர்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செஞ்சால் இந்த இடத்த விட்டு வெளியே போவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ சொல்கிற இல்லையா, உன் கடவுளுக்கு சக்தி இருந்தால் முதல்ல உன் கண்ணை வந்து அவர் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் முடிவு பண்ணிட்டார், சரி எனக்கு கண்ணு கிடச்சதானாக்கா நீங்கள் இந்த இடத்த விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அவங்க எல்லாம் ரொம்ப கேலி பேசிட்டு போகிறாங்க, இவர் சொல்கிறது எங்கே நடக்க போகுது, தேவையில்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அன்றிரவு இவர் படுக்க போனார் சிவனையே நினச்சிக்கிட்டு. கனவுல சிவன் வராரு, சொல்கிறாரு, வருத்தப்படாத தண்டி, நான் உன்னுடைய வருத்தத்தை போக்குறேன், நாளை காலையில் என்ன அதிசயம் நடக்குதுன்னு பாருன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அந்த நாட்டை சோழராஜா ஆண்டுகிட்டு இருக்காரு. அவருடைய கனவுலையும் தியாகேச பெருமான் வந்து சொல்றாரு, தண்டின்னு சொல்ற என்னுடைய அடியவன் இந்த கோவில்ல குளத்தை தூர்வார பணியை தனி ஒரு ஆளா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட முயற்சிக்கு சமணர்கள் தொந்தரவு கொடுக்குறாங்க, நாளைக்கு காலையில நீங்க வந்து அதை கேட்கணும், விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. மறுநாள் பொழுது விடியுது. சோழராஜா அந்த இடத்துக்கு வராரு, வந்து விசாரிக்கிறாரு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம். அப்போ அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் இது உண்மைதான், தண்டி தினந்தோறும் வந்து குளத்தை தூர்வார பணியை மேற்கொள்ளும் போது சமணர்கள் தொந்தரவு செய்கிறாங்க, அவரை கேலி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தண்டியை கூப்பிட்டு கேட்குறாரு, இது நியாயம் தானா நீங்கள் செய்கிறது? உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் உங்கள் கண் இப்பயே வரணும், உங்களுக்கு கண் கிடைக்கணும், இது நடந்ததானா நான் இப்போவே இந்த இடத்த விட்டு சமணர்களை வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அரசரோட ஆணை பார்க்குறாரு தண்டியடிகள். ஐயனுக்குன்னு இந்த பிறவியை நாம் நினச்சிக்கிட்டோம், அவர் காப்பாற்றுவார். முழு சரணாகதி அடைஞ்சார் சிவன்கிட்ட. ஐயனே தஞ்சம், நீயே எனக்கு கண் கொடு அப்படின்னு சொல்கிறாரு.
அதிசயம் நடந்தது. வீதி விடங்க பெருமான் கண் பார்வை கொடுத்தாரு தண்டியடிகள் நாயனாருக்கு. என்ன ஒரு சிறப்பு! அடியவனுடைய துன்பத்தை போக்க அரண் எந்த இடத்துலையும் புகுந்து தன்னுடைய திருவிளையாடலை செய்வார்ன்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். கண் பார்வை கிடைத்தது. அது மாத்திரம் கிடையாது சிறப்பு. கேலி பேசி தொந்தரவு பண்ணவங்களுடைய சமணர்கள் அவர்களுடைய கண் பார்வை போய்விட்டது. அவங்க தான் ஒரு கோரிக்கை வச்சாங்க இல்லையா, உனக்கு கண்ணு கிடைச்சா நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுவோம்னு சொல்லிட்டுன்னு. சோழராஜா பார்த்தாரு, நீங்கள் சொன்னது சரிதானே, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னுட்டாரு. அவங்க ஓடுற விதத்தை பார்க்கணும். அதை மிகச்சிறப்பாக சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். அவங்க கையில் வச்சுட்டு இருக்க மயில் பீலிகள்லாம் சிதற ஓடனாங்களாம், முட்கள் மீது மோதிக்கொண்டார்களாம். சிவன் அடியாரை தொந்தரவு செய்தாலோ இல்லை கேலி செய்தாலோ என்ன நடக்கும் என்பதற்கு உதாரணம். சோழராஜா வேற என்ன செஞ்சாரு? அவர் அரும்பாடுபட்டு தூர்வார்ன அந்த குளத்துக்கு அழகா மதில் எழுப்பினாரு. திரும்பவும் குளம் பாழ்படக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு அவருடைய தொண்டை சிறப்பிக்கிறாரு. ஒரு அடியவன் தனி ஒரு ஆளா நின்றுக்கிட்டு அந்த குளத்தை தூர்வாரதுன்றது எவ்வளோ பெரிய பணி. எத்தனை பேர் செய்யக்கூடிய பணியை தனி ஒரு ஆளாக செய்கிறாரு அவரு. அதுக்கு சிறப்பு கொடுக்குறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில சிறப்பிச்சு பாடுறாரு, நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன்னு. நாமும் வணங்கலாமே ஸ்ரீ தண்டியடிகள் நாயனாரை. பிறவியிலே கண் பார்வை குருடு, ஆனால் ஐயன் நினைத்தார், ஒரு நிமிடத்தில் நடந்தது அதிசயம், கண் பார்வை பெற்றார். எவ்வளோ பெரிய சிறப்பு! நாமளும் வணங்கலாமே தண்டியடிகள் நாயனாரை. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.